அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரத்துல் கதா, கதாவுடைய உம்ராவை நிறைவேற்றுவதற்கு மக்காவை நோக்கி ஹிஜ்ரி ஆண்டு ஏழாவது வருடம் துல் கஅதா மாதத்தில் புறப்பட்டு செல்கிறார்கள். அதற்கு முன்னதாக ஒரு வருடத்துக்கு முன் உம்ரா நிறைவேற்றுவதற்கு வந்த பொழுது அதை தடுத்து ஹுதைபியாவில் அங்கே ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வசனம், குறிப்பிடப்பட்ட ஒரு வசனம்தான், அடுத்த ஆண்டு உங்களுக்கு உம்ராவுக்கு வர முடியும், ஆனால் இந்த ஆண்டு உம்ரா செய்ய முடியாது என்று. அந்த ஒரு ஆண்டு வரையில் தங்களுடைய அந்த உடன்படிக்கைகளை மீறாது தற்காத்து கொண்டு தைரியமாக அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய ஒரு கூட்டத்துடன் உம்ரா செய்வதற்காக வருகிறார்கள். அந்த அவ்வாறு வருகின்ற நேரத்தில் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு முன்னால் இந்த கவிதை வரிகளை பாடிக்கொண்டு முன்னே செல்கிறார்கள். என்னவென்றால், ஹல்லு பனில் குஃபாரி அன் சபீலிஹி, இதோ பாருங்கள் காஃபிர்களே, இறை நிராகரிப்பாளர்களே, இவருடைய வழியில் இவரை விட்டுவிடுங்கள். அல்யௌம நத்ரிபுக்கும் அலா தன்சீலிஹி, இவருடைய வருகையின் நிமித்தம் நீங்கள் யாராவது குறுக்கிட்டு குறுக்கிட்டால் நாங்கள் அடிப்போம். லர்பன் யுசீலுல் ஹாம அம் மகீலிஹி அவ் அம் முகீலிஹி, நித்திரை செய்யும் பொழுது தலையணையை வைக்கின்ற அந்த தலை உடம்பை விட்டும் வேறாகிவிடும் விதத்தில் நாங்கள் அடிப்போம். வயுதுஹிலுல் ஹலீல அன் ஹலீலிஹி, தன்னுடைய உற்ற தோழரை உற்ற தோழர் மறந்துவிடும் அளவுக்கு அது பலமாக இருக்கும் என்று சொல்லி இந்த க வரிகளை பாடிய வண்ணம் முன்னே செல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்திலிருந்து, இப்னு ரவாஹா, அல்லாஹ்வின் தூதருக்கு முன்னாலா இவைகளை பாடுகிற பாடுகிறாய், இவைகளை இந்த கவிதை வரிகளை சொல்கிறாய், அதுவும் மக்காவின் ஹரம் எல்லைக்குள் இந்த வார்த்தைகளை எப்படி நீ சொல்லுவாய் என்று கேட்ட பொழுது அங்கே சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹல்லி ஹல்லிஹி யா உமர், ஹல்லி அன்ஹு யா உமர், அவரை விட்டுடுங்க உமர், அவரை விட்டுடுங்க. ஃபலஹிய அஸ்ரஉ ஃபீஹிம் மின் நல்ஜின் நபில், வில்லிருந்து அம்பு பாய்ந்து எதிரியை தாக்குவதை விட வேகமாக இவருடைய வார்த்தைகள் எதிரியை தாக்குகிறது என்று சொல்லி சொன்ன அந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த ஹதீஸ் நசாயி கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாக, மேலும் திர்மிதி கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதைகளை அதனுடைய யதார்த்தத்தோடு வைத்து பார்த்தார்கள். அதனுடைய உண்மை தன்மைகளை அதாவது பற்றி குறிப்பிட்டார்கள். ஆனால் அதை வைத்து புகழாரம் சூட்டி அதை கொண்டு எல்லா நேரங்களிலும் உதாரணம் சொல்லக்கூடியவர்களாக அவ்வாறான ஒரு நிலைமையில் ஹதீஸுகளையும் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நபி அவர்கள் ஏற்படுத்தவில்லை. ஏதோ இருந்து நின்று அவ்வப்போது என்று சொல்லி வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த உதாரணங்களை பார்க்க முடியும். இன்று எம்மில் அதிகமானவர்கள் அல்லது குறிப்பிடத்தக்கவர்கள் அல்லாஹ்வின் நன்னாட்டம் இவர்களுக்கு கிடைக்கவில்லை, அவர்களெல்லாம் அடிக்கொரு முறை கவிதை வரிகளை, பாட்டுகளை, பாடல்களை பாடிக்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அந்த பாடல்களில் உள்ள யதார்த்தங்கள் எவை என்பதை கூட சிந்திக்காமல் அதில் மதிமயங்கி அதை பாடுகிறார்கள். அதனூடாக அவர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மைகள் எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இறை தியானங்களில் நின்றும் ஏதாவது ஒரு வார்த்தையை அல்லது குர்ஆன் வசனங்களை சொல்லக்கூடியவராக இருந்தால் அது அவருக்கு நன்மையை ஏற்படுத்தும். எனவே இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கவிதைகளையும் பாடல்களையும் கேட்கக்கூடிய ரசிக்கக்கூடிய நிலையை விட்டும் எங்களை நாங்கள் மீட்டெடுத்து குர்ஆனின் பக்கமும் நல்ல வார்த்தைகளை சொல்லுகின்ற, பேசுகின்ற, சிந்திக்கின்ற நிலைமையிலும் நாங்கள் எங்களை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு நல்ல அர்த்தமுள்ள ஏதாவது ஒரு கவிதையை நாங்கள் அல்லது யாராவது கூறிவிட்டார்கள் என்பது மிகப்பெரிய பாவமான ஒரு காரியம் அல்ல. ரசனையோடு அதை இசையோடு கலந்ததாக அவைகளை கேட்பதும் ரசிப்பதுமே பாவமாக இருக்கிறது. அந்த இசைகளும் அந்த அனாவசியமான நேரங்களை அதில் விரயம் செய்யாமலோ செய்யாமலும் ஒருவர் செய்கின்ற அந்த முயற்சிகள் அல்லது அந்த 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 செயல்கள் என்பது அது இகழப்படக்கூடியதாகவோ அல்லது தடுக்கப்பட்ட விடயங்களோ அல்ல என்பதை நபி அவர்களுடைய இந்த ஹதீஸ்களின் ஊடாக எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் நலவின் பால் துணை புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.